நீங்கள் ஒரு வேலையை தொடங்குவதற்கு முன் எப்போதும் உங்களை நீங்களே மூன்று கேள்விகளை கேட்டுக்கொள்ளுங்கள். நான் ஏன் அதை செய்கிறேன்? அதன் முடிவுகள் என்னவாக இருக்கும்? நான் வெற்றி பெறுவேனா? சட்டத்திற்கு பயப்படாத, வெட்கமில்லாத, புத்திசாலித்தனம் அல்லது நன்றியுணர்வு இல்லாத மக்கள் இருக்கும் இடத்தில் ஒரு மனிதன் வாழக்கூடாது. உன் ரகசியங்களை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாதே, அது உன்னை அழித்துவிடும். ஒரு வேலைக்காரனை கடமையில் இருக்கும்போது சோதித்து பாருங்கள். உறவினரை கஷ்டத்தில் சோதித்து பாருங்கள். நண்பரை துன்பத்தில் சோதித்து பாருங்கள். மனைவியை துரதிருஷ்டத்தில் சோதித்து பாருங்கள். ஒவ்வொரு நட்பிற்கும் பின்னால் சில சுயநலம் இருக்கிறது. சுயநலம் இல்லாமல் நட்பு இல்லை. இது ஒரு கசப்பான உண்மை. நீ என்ன செய்ய நினைத்தாய் என்பதை வெளிப்படுத்தாதே, ஆனால் அதை நிறைவேற்றுவதில் உறுதியாக இருந்து ஞானமான ஆலோசனையுடன் அதை ரகசியமாக வைத்திரு. கல்வியே சிறந்த நண்பன். படித்தவன் எல்லா இடங்களிலும் மதிக்கப்படுகிறான். கல்வி அழகையும் இளமையையும் வெல்கிறது. தன் குடும்ப உறுப்பினர்களிடம் அதிகமாக பற்றுக் கொள்பவன் பயத்தையும் துக்கத்தையும் அனுபவிக்கிறான். ஏனென்றால் எல்லா துக்கங்களுக்கும் வேர் பற்று. மற்றவர்களின் தவறுகளில் இருந்து கற்றுக்கொள்ளுங்கள். அவற்றையெல்லாம் நீங்களே உருவாக்கும் அளவுக்கு நீங்கள் நீண்ட காலம் வாழ முடியாது.